அன்பானவர்களே, இந்த உலகத்தில் ஆண்டவர் கடல் மீன்களை படைக்கின்ற பொழுது கடலோடு பேசினார். கடலே, நீதான் மீனை பார்த்து கொள்ள வேண்டும், சரியா என்று கேட்டார். கடவுள் இந்த உலகத்தில் மரங்களை படைக்கின்ற பொழுது மண்ணோடு பேசினார். மண்ணே, நீதான் மரங்களை பார்த்து கொள்ள வேண்டும், சரியா என கேட்டார். மண்ணும் சரி என சொன்னது. ஆனால் மனிதர்களை படைக்கிற பொழுது கடவுள் தன்னோடு பேசினார். என் சாயலிலும் உருவிலும் உன்னை படைப்பேன் என்று சொன்னார். கடலை விட்டு மீன்கள் பிரிந்தால் மீன்கள் இறந்து போகும். மண்ணை விட்டு மரம் போனால் மரங்கள் எல்லாம் செத்து போகும். கடவுளை விட்டு மனிதன் பிரிந்தால் மனிதன் காணாமல் போய்விடுவான். கடலை விட்டு மீன்கள் போனதால் கடலுக்கு எந்த இழப்பும் இல்லை. மண்ணை விட்டு மரம் போனதால் மண்ணுக்கு எந்த இழப்பும் இல்லை. மனிதனை விட்டு, கடவுளை விட்டு மனிதன் போனால் கடவுள் விடுவதாக இல்லை, துரத்தி துரத்தி திருத்துவதாக இருக்கிறது. இந்த நாளில் அருமையான ஒரு மைய சிந்தனை, ஆண்டவரின் சாயலாக நாம் படைக்கப்பட்டோம் என்று சொன்னால் அடுத்தவர்களுக்கு முன்பாக சிறந்த வாழ்க்கையினுடைய முன் உதாரணங்களை கொடுக்கின்ற மக்களாக இருப்போம். ஆமென்.